ஓமலூர் அருகே சுகாதார நிலையத்தில் செவிலியரை மிரட்டியும் நாற்காலிகளை உடைத்தும் வன்முறை வெறியாட்டம் நடத்திய போதை இளைஞர்களை தேடி வரும் காவல்துறையினர். சேலம் மாவட்டம் ஓமலூர் அடுத்த காடையாம்பட்டி வட்டம் ஒண்டி வீரனூரில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளது. இந்நிலையில் சம்பவத்தன்று மாலை ஆறு மணி அளவில் இருபது வயது மதிப்புத்தக்க மூன்று இளைஞர்கள் மதுபோதையில் சுகாதார நிலையத்திற்கு வந்துள்ளனர். அங்கு வைசியா என்ற செவிலியர் பணியில் இருந்துள்ளார். அப்போது அந்த மூன்று பேரில் ஒருவர் கைமுட்டியில் தனக்கு காயம் ஏற்பட்டுள்ளதாகவும் அதற்கு சிகிச்சை அளிக்குமாறு செவிலியரிடம் கூறியுள்ளார். இதனை அடுத்து அந்த செவிலியர் நீங்கள் மதுபோதையில் உள்ளீர்கள், ஆகவே சற்று அமருங்கள் என்று கூறியதுடன் காயமடைந்த இளைஞருக்கு மருந்தும் மாத்திரையும் கொடுத்துள்ளார். மேலும் இது சிறிய காயம்தான் என்று அதற்கு கட்டுப்போட தேவையில்லை என கூறியிருக்கிறார். இருப்பினும் காயமடைந்தவருக்கு ஊசி போட வேண்டும் என போதையில் இருந்த மூன்று இளைஞர்களும் செவிலியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதற்கு செவிலியர் ஊசி போட வேண்டுமென்றால் காலையில் வருமாறு கூறியுள்ளார். இதற்கு அவர்கள், நாங்கள் போதையில் இருந்தால் முறையாக சிகிச்சை அளிக்க மாட்டீர்களா? சிகிச்சை அளிக்கவில்லை என்றால் உன்னை என்ன செய்கிறோம் பார் என செவிலியருக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனால் அச்சமடைந்த செவிலியர் தனது கணவருக்கு தகவல் கொடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த அவரது கணவர் மற்றும் செவிலியர் பாதுகாப்பு கருதி சுகாதார நிலையத்திற்குள் சென்று கதவை தாழிட்டுக் கொண்டனர். இதனை அடுத்து மதுபோதையில் இருந்த நபர்கள் மேலும் சிலருக்கு தகவல் கொடுத்து அங்கு வர வைத்ததுடன் மருத்துவமனையில் இருந்த நாற்காலிகளை உடைத்து வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பின்னர் சுகாதார நிலையத்திற்குள் விட்டு வெளியே சென்ற அவர்கள் போதை தலைக்கேறிய நிலையில் இவர்களின் அராஜகத்தை தட்டி கேட்ட அப்பகுதியை சேர்ந்த சில இளைஞர்களை கடுமையாக தாக்கியுள்ளனர். இதனை அடுத்து அங்கிருந்த பொதுமக்கள் அவர்களை விரட்டி விடவே அவர்கள் அனைவரும் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இதனைத் தொடர்ந்து செவிலியர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தீவட்டப்பட்டி காவல்துறையினர் வன்முறையில் ஈடுபட்ட போதை இளைஞர்களையும் அவர்களின் வந்தவர்களையும் தேடி வருகின்றனர். மேலும் இந்த வன்முறை சம்பவம் குறித்து சம்பவ இடத்திலிருந்து பொதுமக்கள் சிலர் தங்கள் செல்போனில் படம் பிடித்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட வீடியோ வைரலாகி வரும் நிலையில் மதுபோதை இளைஞர்கள் செவிலியரை மிரட்டி சுகாதார நிலையத்தை சூறையாட சம்பவம் காடையம்பட்டி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.